யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களே, நாங்கள் தவக்காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று தவக்காலத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளிலே நம்முடைய தவக்கால பரித்தியாகங்களை, முயற்சிகளை இன்னும் ஆழப்படுத்திக் கொள்வதற்கு உங்களோட ஒரு சிறிய சிந்தனையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதன் அடிப்படையிலே தவக்காலத்திற்கு நாங்கள் பல புனை பெயர்களை வைத்திருக்கிறோம். ஒப்புரவின் காலம், அருளின் காலம், இரக்கத்தின் காலம், மன்னிப்பின் காலம், மனமாற்றத்தின் காலம் என்று பல புனை பெயர்களை வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைய நாளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றது, இது ஒரு மகிழ்வின் காலம் என்று. ஏன் நான் இதை மகிழ்வின் காலம் என்று சொல்லுகிறேன் என்றால், மனிதனுடைய வாழ்க்கையிலே மூன்று விதமான உறவுகள் இருக்கிறது. ஒன்று, மனிதன் தன்னோடு ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய உறவு, நான் என்னோடு ஏற்படுத்தி கொள்ளுகின்ற உறவு, நான் அயலவர்களோடு ஏற்படுத்தி கொள்ளுகின்ற இரண்டாவது உறவு, மூன்றாவது நான் கடவுளோடு ஏற்படுத்தி கொள்ளுகின்ற உறவு. இந்த மூன்று உறவுகளும் முக்கியமானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே. நான் என்னை கடவுளுடைய சாயலாகவும் பாவனையாகவும் எனக்குள்ளே கடவுள் தந்திருக்கிற ஆளுமைகளோடு, விருப்பு வெறுப்புகளோடு, குறைபாடுகளோடு நான் என்னை ஏற்றுக்கொள்வது, அது இன்று இல்லாமல் போகிறது மனிதனிடத்திலே. இதனால் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளேயே பல பிரச்சனைகளும் பூசல்களும் ஏற்படுகின்றன, என்னை ஏற்றுக்கொள்ள முடியாமல். அதே வேளையிலே நான் பிறரோடு வைத்திருக்கிற உறவிலே இன்று பல சிக்கல்கள் ஏற்படுகின்றன. மூன்றாவது, மனிதன் இன்று கடவுளுடைய உறவிலே இருந்து பிரிந்து செல்லுகிறான். நாம் பிரிந்து செல்லுகிறோம், கடவுளோடு உறவு இல்லை. எனவே தான் இந்த மூன்று உறவிலும் நாங்கள் சங்கமிக்கிற பொழுது வழமையாகவே சொல்லுவார்கள், பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி நிம்மதி ஏற்படுகிறது, சந்தோஷம் ஏற்படுகிறது. அதுபோன்றுதான் உடைந்து போன இந்த உறவுகள் ஒட்ட வைக்கின்ற ஒட்ட வைக்கப்படுகின்ற பொழுது அங்கே மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஊதாரி மைந்தனுடைய உவமை நமக்கு தெரியும். தொலையிலே போயிருந்தான், மீண்டும் வருகின்ற பொழுது உறவு, சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த உறவை நாங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு மூன்று தவக்காலத்தின் தூண்கள் என்று அழைக்கப்படுகிற மூன்று முயற்சிகள் நமக்கு தரப்படுகிறது. முதலாவது தவம், இரண்டாவது ஒருத்தல் நோன்பு, மூன்றாவது செபம். இந்த மூன்று உறவுகளும் இந்த மூன்று தவக்காலத்தின் தூண்களிலே தங்கியிருக்கிறது. தவம் ஏன் நாம் செய்கிறோம்? தவம் அழகாகவே திருப்பலி புத்தகம் நமக்கு சொல்லுகிறது, எங்களுடைய நாங்கள் செய்கிற தவ முயற்சிகளால் எங்களுடைய ஆணவத்தை அகற்றவும், ஆணவம் அகங்காரம் செருக்கு, ஆணவம் அகங்காரம் செருக்கு, இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று நெருங்கி செல்லுபவை. எனவே ஒரு மனிதனுடைய என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற அகங்காரம், ஆணவம், தற்பெருமை, வஞ்சக எண்ணம், பொறாமை போன்றவை தகர்க்கப்படுகிற பொழுது நான் என்னை அன்பு செய்கிறேன். ஏன் பொறாமை ஏற்படுகிறது? நான் இன்னொருவரோடு என்னை ஒப்பிட்டு பார்க்கிறேன். எனவே என்னால் என்னை என்னை என்னாலே திருப்தி கொள்ள திருப்திப்படுத்தி கொள்ள முடியாமல் இருக்கிறது. இந்த தவக்காலத்திலே நாங்கள் முயற்சி செய்வோம். நாங்கள் எனக்குள்ளே இருக்கிற உறவை ஆழப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். இதற்கு தவம் உதவி செய்கிறது. இரண்டாவதாக, நான் நோன்பிருக்கிறேன். நான் நோன்பிருக்கிற பொழுது எனக்குள்ளே பசி தாகம் வருகிறது. நான் இந்த பசி தாகத்தை ஆண்டவருடைய பாடுகள் மரணத்தோடு இணைத்துக் கொள்ளுகிறேன். அடுத்ததாக, நான் நோன்பிருக்கிற பொழுது நான் நோன்பிருக்கின்ற நான் ஒருக்கின்ற என்னுடைய உணவையோ அல்லது ஒரு தண்ணீரையோ பானத்தையோ அல்லது ஏதாவது நான் செய்கின்ற ஒரு ஒருத்தலை நான் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனவே எனக்கும் மற்றவருக்கும் இடையிலே ஒரு அன்புறவு ஏற்படுகிறது. பிறரோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அன்புறவு ஏற்படுகிறது. எனவே இதற்குத்தான் நோன்பு உதவி செய்கிறது. எனக்கும் பிறருக்கும் இடையிலே இருக்கிற உறவை வலுப்படுத்தி கொள்ள, ஆழப்படுத்தி கொள்ள உதவுகிறது. மூன்றாவதாக செபம். செபம் எதற்கு உதவுகிறது? நான் வானகத் தந்தையோடு கொண்டிருக்கிற உறவிலே நான் மகிழ்ந்திருப்பதற்காக எனக்கு செபம் தரப்படுகிறது. பாருங்கள் அன்பான சகோதரங்களே, ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் feasting of eyes, feasting of ears. அதே வேளையிலே fasting of ears, fasting of eyes என்று சொல்லுவார்கள். வேதா வேத புத்தகம் சொல்லுகிறது, க எவ்வளவுதான் பார்த்தாலும் கண்ணினுடைய நாட்டம் குறைவதில்லை, எவ்வளவுதான் கேட்டாலும் காதினுடைய வேட்கை தணிவதில்லை. எனவே இந்த தவக்காலத்திலே பாருங்கள், முந்தியொரு காலம் இருந்தது, தவசு நாட்கள் ஆரம்பித்ததும் வீடுகளிலே தொலைக்காட்சி பெட்டியை பூட்டி வைத்து விடுவார்கள். ரேடியோ இருந்தால், வானொலி இருந்தால் அதை மறைத்து வைத்து விடுவார்கள். ஏனென்று சொன்னால் காதிற்கும் கண்ணுக்கும் ஓய்வு கொடுத்து அதிகமாக செபத்திற்கு நேரம் செலவிடுவதற்காக. ஆனால் இன்று நாம் என்ன செய்கின்றோம்? கொடுக்க வேண்டிய கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை ஸ்கிரீன் கலாச்சாரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தொலைபேசி, தொலைக்காட்சி இவற்றினுடைய கலாச்சாரத்துக்கு நம்மை விட்டு கொடுப்பதனால் நம்முடைய உணர்வுகள் அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறன. இதனால் கடவுளோடு நாம் வைத்திருக்கொள்ள வேண்டிய அந்த உறவினுடைய தன்மையிலே மாற்றம் ஏற்படுகிறது. எனவே இந்த தவசு நாட்களை பயன்படுத்தி கொண்டு முதலாவது வெள்ளிக்கிழமையிலே இருக்கிறோம். இயேசுவின் பாடுகளை நினைக்கிற இந்த முக்கியமான நாளிலே நாங்கள் சிலுவை பாதை தியானத்தை மேற்கொள்ளுகின்ற நாள் அதிகமாக. எனவே சிலுவை பாதை தியானத்திலே மன்றாடுவோம். என் மேலில் இரக்கமாயிரு சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி என்று சொல்லுகிற பொழுது நான் தொலைத்து விட்ட என்னுடைய மூன்று உறவு, எனக்குள்ளே நான் ஏற்படுத்த வேண்டிய உறவு, பிறரோடு ஏற்படுத்த வேண்டிய உறவு, கடவுளோடு ஏற்படுத்த வேண்டிய உறவு, இந்த மூன்று உறவையும் தொலைத்தவனாகி இருக்கிறேன். இந்த உறவுக்குள்ளே நான் மீண்டும் ஒரு முறை உள்வாங்கப்பட்டு கட்டப்பட்டவனாக வாழ எனக்கு இந்த தவசு நாட்கள் உதவி செய்ய வேண்டும். ஈற்றிலே நான் தவசு கால நாட்களை நிறைவு செய்கிற பொழுது அந்த மகிழ்வு, உறவுக்குள்ளே நான் சென்று விட்டேன், என்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன், பிறரோடு ஐக்கியமாக உள்ளேன், கடவுளோடு நான் நல்ல உறவிலே இருக்கிறேன், ஒப்புரவாகி இருக்கிறேன் என்கின்ற அந்த மகிழ்வே எனக்கு நிறைவானதாக அமையும். எனவே இந்த நாட்களை நாங்கள் மகிழ்வின் நாட்களாக ஏற்றுக்கொண்டு முயற்சி செய்வோம், உறவை பலப்படுத்திக் கொள்ளுவோம், புதுப்பித்துக் கொள்ளுவோம், என்னோடும் அயலவரோடும் இறைவனோடும் ஒப்புரவாகுவோம்.